வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. ஜூலை இரண்டு. தலைப்பு: ஆன்மநிலை அறிவது ஏன்? கேள்விக்குறி. ஆன்மநிலை அறிவதனால் யாது பயன்? கேள்விக்குறி என்று சிலருக்கு ஒரு கேள்வி பிறக்கலாம். பல காரணங்களாலும் வளர்ந்து கொண்டே இருக்கும் அறிவின் சக்தி புலன்கள் ஐந்திலும் இயங்கி தன் தத்துவங்களாகிய உருவம், ஒலி, ஒளி, சுவை, மனம் என்ற ஐந்து பகுதிகளையும் அறிந்துவிட்ட பின் மேலும் வேகம் அதிகரித்து மூலமாகவும் அறியப்படாததும் ஆகிய தன் ஆதி நிலையை, அரூப சக்தி தத்துவத்தை அறியும் ஆர்வமாக ஒரு எழுச்சி பெறுகிறது. இவ்வகையில் வேகம் கொண்ட அறிவுக்கு எவ்வளவுதான் புலன்களின் வாயிலாக அனுபோகங்கள் கிடைத்த போதிலும் அதனால் முழு திருப்தியும் அமைதியும் பெற முடியாது குறைவுபட்டே நிற்கிறது. அந்த பக்குவத்தின் தன்னிலையை அறிந்துவிட்டால் எழுந்த வேகம் தணிந்து முழு பயன் பெற்றுவிடுகிறது. உதாரணம், ஒரு ஆற்றில் தண்ணீர் வருகிறது. குறுக்கே பல ஏரிகள், குளங்கள், நீர்நிலைகள் இருக்கின்றன. ஆற்று நீர் அந்த பள்ளங்களை நிரப்பும் வரையில் அதை தாண்டி போகாது. நிரம்பிவிட்ட பின் அதன் வேகம் மேலும் முன்னோக்கி ஓடுகிறது. ஒரு மேடு, மலை குறுக்கிட்டாலும் அதை சுற்றி கொண்டு சென்று கடைசியாக கடலில் சங்கமமாகி விடுகிறது. அதன் வேகம் அத்துடன் முடிகிறது. அதுபோலவே அறிவின் வேகத்திற்கு ஏற்றபடி புலன்களின் மூலம் இயங்கி மிகுதி வேகம் தன்னை அறிந்த பிறகு முடிவடைகிறது.
மேலும் தன் நிலையாகிய ஆதி தத்துவம் அறிந்த பின் அங்கே அறிவின் தத்துவமும் அதன் இயக்கம், முடிவு என்பனவும் தெரிந்து விடுவதால் தானே பல உடல் உருவாய் இயங்கும் ஒருமை தத்துவமும் இன்பத் துன்பங்களின் காரணம், எழுச்சி, மாற்றம் அனைத்தும் தெளிவாக விளங்கிவிடுகின்றன. இந்நிலையில் அறிவு அமைதியை பெறுகிறது. அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.